சகோதரர் பாக்கர் அவர்கள் மரணித்த பிறகு தமுமுகவின் சார்பாக நினைவேந்தல் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இவ்வாறு செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி உள்ளதான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2461. நீங்கள் இந்த கேள்வி கேட்டு 2 மாதத்துக்கும் அதிகமாயிடுச்சு. ஆனால் கேள்விகளை நம்ம வரிசை பிரகாரம் எடுத்துக்கொள்வதால் கேள்விக்கு பதிலளிப்பதில் இவ்வளவு காலதாமதம் ஏற்பட்டு விட்டது. அதற்கு முதல்ல நாம் வருந்துகிறோம். உங்களுடைய இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவருக்காக நாம் என்னெல்லாம் செய்யணும் என்று நமக்கு தெளிவாக வழிகாட்டி விட்டு சென்றிருக்கிறாங்க. ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அவரை நல்ல முறையில் குளிப்பாட்டுவது, கஃனிடுவது, ஜனாசா தொழுகை நடத்துவது, அவருக்காக அதில் துவா கேட்பது, நல்ல முறையில் அடக்கம் செய்வது, அவர் ஏதும் கடன் ஏதும் விட்டு சென்றிருந்தால் அது இந்த கடனை வந்து நிறைவேற்றுவது, இப்படி ஒவ்வொரு விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் திருக்குரானிலோ ஆதாரபூர்வமான எந்த ஒரு நபிமொழியிலையோ ஒருவர் இறந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட 2 நாள் 5 நாள் 10 நாள் கழித்து அவருடைய அந்த தியாகங்களை நம்ம வந்து நினைவு கூறுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நினைவேந்தல் கூட்டம் மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தினாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த காலத்தில் எத்தனை சஹாபுகள் இறந்திருக்கிறாங்க, அதுவும் ஷஹீதுகளாக இறந்திருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அவங்களெல்லாம் அடக்கம் செய்து விட்ட பிறகு அப்படி உயிர் தியாகியாக இருந்து மரணித்தவர்களாக இருந்தாலும் சரி, பெரும் தியாகிகள் அப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட ஒரு 5 நாள் கழித்து திருப்பியும் எல்லாம் வாங்கப்பா, அவருடைய தியாகங்களை நம்ம வந்துட்டு நினைவு கூறுவோம், அவருக்காக எல்லாரும் சேர்ந்து நம்ம என்ன செய்வோம், துவா செய்வோம், எல்லாம் அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ தமுமுகவின் சார்பாக வெளியிடப்பட்ட அந்த போஸ்டரில் என்ன போடப்பட்டிருக்குன்னா, ஆற்றல் மிக்க ஆளுமையை நினைவில் ஏந்த நெஞ்சார பிரார்த்திக்க அனைவரும் வாரின்லாம் போட்டிருக்காங்க. அப்போ பிரார்த்திக்க மார்க்கத்தை டைரெக்டாக மென்ஷன் பண்ணிடுறாங்க. துவா செய்வதுங்கிறது மார்க்கம் தானே. அப்போது மார்க்க ஒரு விஷயத்தை வந்துட்டு உள்ள புகுத்தி நீங்கள் எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நினைவேந்தல் கூட்டம்ங்கிற பேரில் நடத்துவது என்பது மார்க்கத்தில் நமக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க? மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ ஃபீஹி ஃபஹுவ ரத்துன். யார் நமது இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை நுழைவிக்கிறாரோ அது நிராகரிக்கப்படும், அது மார்க்கமாக ஒருபோதும் ஆகாது என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்கல்ல. இது புகாரில் 2697 இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ஒருத்தர் இறந்த பிறகு இந்த மாதிரி நினைவேந்தல் கூட்டமெல்லாம் நடத்தணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்களா? அப்படி ஏதேனும் ஒரு ஹதீஸாச்சும் இருக்கா? ஆதாரப்பூர்வமான ஹதீஸு ஒன்றுமே கிடையாது. அப்போ இது தெளிவான ஒரு மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டுள்ள ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜும்மா குத்பாவின் போதும் என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க, என்ன சொல்லுவாங்க? வஹசனுல் ஹதி ஹதியு முஹம்மதின், நேர்வழியில் சிறந்தது யாரது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேர்வழி தான் சிறந்தது. ஷர்ருல் உமூரி முஹதசாத்துஹா, அதே போல் காரியங்களில் மிக கெட்டவை, மிக மோசமானவை என்னது? மார்க்கத்தில் புதுமை நுழைவிப்பது. குல்லு முஹதசத்தின் பிதுஆ, மார்க்கத்தில் நுழைவிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு புதுமையும் வழிகேடாகும். ஒக்குல்லு பிதுஅத்தின் தலாலா, ஒவ்வொரு பிதுஅத்தும் ஒவ்வொரு புதுமையுமே அது வழிகேடு தான். வகுல்லு தலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்திற்கு தான் இட்டு செல்லும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு ஜும்மாவுடைய உரைகள் ஆரம்பத்திலையும் பேச்சாளர் வந்துட்டு என்ன செய்வார், அந்த தாய் வந்து அதை சொல்லி தான் ஆரம்பிப்பார். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி தான் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் திரும்ப திரும்ப நாம கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இதை யோசித்தாலே நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கற்றுக் கொடுக்கலையே நமக்கு. சஹாபாக்கள் வந்து இறந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி செய்யலையே. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த பிறகு சஹாபாக்கள் அந்த மாதிரி செஞ்சாங்களா? அவங்களும் செய்யலை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பயிற்றுவிச்சிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி நினைவேந்தல் கூட்டம் நடத்துறேன் அப்படிங்கிற பேரில் நாம செய்வது என்பது மார்க்கத்தில் வந்துட்டு அனுமதி கிடையாது, அது தடை செய்யப்பட்டுள்ள ஒன்று. இப்போ அப்படிதான் ஆரம்பிக்கும். ஒருத்தரை வந்துட்டு நல்லவர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அடுத்து புகழ்ச்சி, அதற்கு பிறகு அவரை போல யாரும் இல்லை, அதற்கு பிறகு வந்துட்டு தர்கா, இப்படிதான் ஒரு ஒரு படியாக தான் போகும். ஒருத்தர் நல்ல ஒரு மனிதர் இறந்திருக்காரு அப்படின்னா அவரை பற்றி நாம் வந்து நல்லெண்ணம் தான் கொள்ளணும். அந்த நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவருக்காக அதிகம் அதிகமாக துவா செய்யணும். அதுதான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு ஒருத்தர் இறந்த பிறகு 5 நாள் 10 நாள் பறித்து திருப்பியும் கூடுங்க, கூடின பிறகு இந்த மாதிரி நினைவேந்தல் கூட்டம்னு கூடி அவருக்காக துவா செய்யுங்க, அவரை பற்றி நாம் வந்துட்டு அப்படி செய்தார் இப்படி செய்தார் அப்படின்லாம் நம்ம வந்துட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லி எதுவும் மார்க்கத்தில் நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கா? அப்போ இப்போ இவங்க இப்படி ஆரம்பித்து வச்சாச்சு இல்லையா? இப்போ பாக்கரோட இது முடிய போகிறது கிடையாது. இப்போ அடுத்து யாரும் ஒருத்தர் மக்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு முகமாக ஒரு தலைவராக இருந்து மரணித்தார்னா அவ்வளோதான், அப்படியே வழக்கமாகி போயிடும். என்னது? நினைவேந்தல் கூட்டம், நினைவேந்தல் கூட்டம், வாங்க அனைவரும் அவருக்காக துவா செய்வோம், அவர் வந்து அப்படி இப்படி, எதற்கு இந்த வேலை? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி நமக்கு வழிகாட்டலை அப்படின்னாக்கா நாம் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வழிகாட்டாத ஒன்றையும் நம்ம மார்க்கத்தை கலந்து அடித்து என்ன செய்யக்கூடாது. இந்த மாதிரியான கூட்டமெல்லாம் நடத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது.